வருகிற இருபத்தி எட்டாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வர இருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. எந்தெந்த கட்சிகள்லாம் கூட்டணியில் இல்லாமல் தனிச்சிருக்காங்களோ அவங்களையெல்லாம் கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து ஒரு பெரிய மெகா கூட்டணியை உருவாக்குவதற்காக தமிழகம் வருகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவுது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க அநேகமாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வீடியோவை பாருங்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வருகை தர இருப்பதையொட்டி என்ன நடக்கும் அப்படின்னா, கூட்டணிக்குள்ள எந்த கட்சிகளும் வராமல் தனிச்சு இயங்கக்கூடிய கட்சிகள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட போவதாக செய்திகள் வந்து வெளியாகுது. டெல்லியிலிருந்து யார் யாரெல்லாம் தமிழகம் வருகிறாங்களோ அப்போதெல்லாம் தமிழகத்தை பொறுத்தளவில் பிரேக்கிங் நியூஸ் தான். பிரேக்கிங் நியூஸுக்கு பஞ்சமில்லாத ஒரு மாநிலம் அப்படின்னா தமிழகம்தான். இங்கே வந்து அன்றாடம் தமிழக மக்களை வந்து ஒரு சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதும் இங்கே இருக்கக்கூடிய நியூஸ் சேனல் தான். யாரும் தூங்கி கிடந்தாலுமே பிரேக்கிங் நியூஸ்ன்னு போட்டு ஒரு நியூஸை போட்டு அவங்கள தட்டி எழுப்பக்கூடிய ஒரு திறமை இருக்குது அப்படின்னா நம்மளுடைய நியூஸ் சேனலுக்கு தான் இருக்குது. அதை உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடியது. என்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்தாங்களோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் பிரேக்கிங் நியூஸ் தான். பிரேக்கிங் நியூஸுக்கு தமிழகத்தில் பஞ்சமே கிடையாது. எப்போ வேணாலும், எந்த நிமிடம் வேணாலும், எந்த செகண்ட் வேணாலும் பிரேக்கிங் நியூஸ் வந்து வரலாம். தமிழக அரசியல் வந்து சூடு பிடிச்சிருச்சு. இன்னைக்கு தேமுதிக ஐயா ஓபிஎஸ், பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு பிரிவு ஐயா ராமதாஸ், இவங்கெல்லாம் வந்து எந்த கட்சியோடவும் கூட்டணி சேராம தனிச்சே வந்து இருக்கிறாங்க. பிரதமர் மோடி வருகையினால இவங்க எல்லாமே வந்து ஒரு கூட்டணிக்குள்ள போயிருவாங்க அப்படின்னு சொல்லி பல பேரும் பலவிதமாக பலவாறு வந்து பேசுகிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இரு பிரிவாக வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சியாக தேர்தலை சந்திச்சாங்க. ஆனால் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இரு பிளவாக வந்து இருக்குது. அன்புமணி ராமதாஸ் நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, எனக்கு தான் சின்னம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டார். ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தனிச்சே தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு நாளில் கண்டிப்பாக தெரிஞ்சு போகும். இது இப்போ தாவேக்காவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. தேமுதிக இன்னும் அவர்களுடைய நிலைப்பாட்டை அறிவிக்காம தான் இருக்கிறாங்க. எந்த கூட்டணிக்குள்ள போறாங்க அப்படின்னு தெரியல. தனிச்சு இயங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தேமுதிகக்குன்னு ஒரு வளர்ச்சி வந்து இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சாங்க. எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் அவர்கள் வந்து வந்தாங்க. ஆளுங்கட்சியாக அதிமுக வந்தது.
ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சது. அதில் இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இப்படியான கட்சிகள்லாம் கூடி ஒரு கூட்டணி அமைச்சு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அப்போ வந்து முதலமைச்சர் வேட்பாளராக விஜயகாந்த் அவர்கள் தான் இருந்தாங்க. அந்த அந்த தேர்தலோடு விஜயகாந்தனுடைய அரசியல் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதற்கு பின்னாடி பெருசாக ஒன்றும் தேமுதிக வந்து ஜொலிக்கலை, மக்கள் வந்து ஏற்றுக்கிறல, ஒரு இடங்கள் கூட அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறலை. அதில் நின்ற முக்கியமான ஆட்கள் எல்லாமே வந்து தோத்து தான் போனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுகவோடும் கூட்டி கூட்டணி இல்லை, திமுகவோடும் கூட்டணி இல்லை, அவங்க தனிச்சே தான் வந்து இருந்தாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலை எப்படின்னா, கட்சியை வந்து காப்பாற்றணும், தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் காப்பாற்றணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கட்சிகளோடு கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற முறையில தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா இரட்டை இலக்கம் கொண்ட தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி தேமுதிக தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனால் அதிமுகவோ திமுகவோ என்ன நினைக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஆறு டு எட்டு சீட்டு வரைக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சுக்கள் ஓடிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு இருந்த கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவோட போய் ஐக்கியமாக இருக்கு. இப்போ தேமுதிக திமுக பக்கம் போனாங்கன்னா அவங்கள விட அதிகமான சீட்டு வந்து கண்டிப்பாக வேணும், அதற்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, சின்ன கட்சிகளை கூட விடக்கூடாது, நம்ம வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவர் வந்து தேமுதிகவை இழுக்கிறதுக்கு முயற்சிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி வந்து மோசமான ஒரு தோல்வியை சந்திக்குது. அப்போ வந்து மாநிலங்களவை தேர்தல் வருது. அதில் இரண்டு இடங்களை வந்து அதிமுக வந்து தேர்ந்தெடுக்கலாம். அந்த இரண்டு இடத்துல ஒரு இடம் வந்து தேமுதிகவுக்கு வந்து கொடுக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அப்போ வந்து தலைமை மீது நம்பிக்கை இல்லை, அது நம்பிக்கையற்ற தலைமை எடப்பாடி பழனிசாமி இருக்காரு அப்படின்னு சொல்லி கூட்டணி விட்டு விலகிட்டாங்க. இன்னைக்கு அவங்க கூட்டணிக்குள்ள வருவதா இருந்தால் அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தே ஆகணும். தேமுதிக பொறுத்தளவில் அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும், திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும், இரட்டை இலக்கத்தில் எங்கள் தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரோட கூட்டணிக்கு போறாங்க அப்படின்னு தெரியல. மோடி வருகையினால தேமுதிக என்டிஏ கூட்டணிக்குள்ள வருமா அப்படின்னா அது வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி தான் தெரியுது. இப்போ மத்தியில் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, அதை கூட வந்து எதிர்த்து தான் வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தினாங்க. திமுகவுக்கு போவதற்கு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. எல்லா கட்சிகளையும் சுத்த விடுறாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். நிதானமா அமைதியா இன்னும் வரைக்கும் இருக்கிறாங்க. யாரோட கூட்டணிக்கு போவோம் அப்படிங்கிற எந்த நிலைப்பாடும் இதுவரையிலும் வந்து எடுக்கல. என்டிஏ கூட்டணிக்குள்ள போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஒரே எண்ணம் அப்படின்னா அதிமுகவுக்குள்ள போகணும், ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கணும். ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தாதான் நம்ம வந்து அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும், அதிமுக வெற்றி பெற முடியும், திமுகவை எளிதில் வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிறதா வெற்றிக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்னன்னா அந்த கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நாங்கள் வந்து ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டோம் அப்படின்ட்டு. ஓபிஎஸ் சேர்க்காம அதிமுக வெற்றி பெறுமானா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. சும்மா மேலோட்டமாக என்னன்னா இப்போ வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, பிஜேபி இருக்குது, அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குது, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், பாரிவேந்தர் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, எல்லாம் இருக்குது, பெரிய கூட்டணியாக இருக்குது, நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் ஓபிஎஸ் இல்லாமல் இந்த கூட்டணி வெற்றி பெறாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எடப்பாடி பழனிசாமி அவர் பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைக்கிறதுக்காக அவர் நடத்துகிற நாடகத்துல அதிமுகவை பலி கொடுக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அமைதியாக இருக்கிறதுனால எல்லா கட்சிகளும் ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பா இருக்கு. ஐயா ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணிக்குள்ள போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது, திமுக பக்கம் போவதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. இதே தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகரும் அப்படின்னா அது என்ன நிலைப்பாட்டில் ஐயா இருக்காங்க அப்படிங்கிறத இன்னும் அமைதியாகவே இருக்குது. இன்னும் தைக்கு வந்து இன்னொரு ஒன்பது நாட்கள் இருக்கு. அதை கடந்து நான் அவங்கள்ட்ட வந்து எப்படியும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பில் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எல்லா கட்சியிலையும் சுத்தல்ல விட்டுக்கிட்டு இருக்காங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நம்பி தான் இங்கே அரசியல் கட்சிகள் அடுத்த நடவடிக்கையை எடுக்க முடியும். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி சம்மதிச்சு அதிமுகவுக்கு உள்ள போயிட்டாங்க அப்படின்னு வச்சுங்க, இன்னைக்கு திமுகவை எளிதில வீழ்த்திடலாம். தமிழக வெற்றி கழகம் அவங்களுக்கான ஒரு வாக்குகளை மட்டும் வாங்கிட்டு இருந்துருவாங்க. திமுக பக்கம் கூட்டணிக்குள்ள போவாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் கண்டிப்பாக போறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நகருவாங்க அப்படின்னா அதுக்கு சான்ஸே கிடையாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளரை சீமான் வந்து அறிவிச்சு அவர் வந்து கள வேலையை போயிட்டாரு. டிவிகே ஒன்று தான் இருக்குது. டிவிகேவும் அவங்க கட்சி ஆரம்பிச்ச நாள்லேருந்து மாநாடு நடத்தின நாள்லேருந்து கூட்டணிக்கு அவங்க வந்து அழைக்கிறாங்க, யாரும் போறது மாதிரி இல்லை. ஏன் போக மாட்டேங்காங்க அப்படின்னா முதல் முதலா தேர்தலை வந்து சந்திக்க போறாரு. இதுக்கு முன்னாடி தேர்தலை சந்திச்சு இத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தா கூட கூட்டணிக்கு போயிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு இத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு நிரூபிக்காத ஒரு கட்சியோடு நம்ம எப்படி கூட்டணிக்கு போறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே தயங்கி நிக்கிறாங்க. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் வந்து இருக்குது. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, பிரதமர் வந்து தமிழ்நாடு வர்றாரு, எப்படியாவது ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு சமாதானம் பேசி கூட்டணிக்குள்ள இழுத்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த காலத்திலையும் என்டிஏ கூட்டணிக்குள்ள போக மாட்டாங்க. ஐயா ஓபிஎஸ், ஐயா ராமதாஸ், தேமுதிக இந்த மூணு பேரும் எந்த கூட்டணிக்குள்ள போறாங்க அப்படிங்கிறதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த கூட்டணியை நோக்கி நகர்றாங்களோ அந்த கூட்டணியை வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.